என் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். நாம் இன்று கேட்கப் போகும் கதையின் பெயர் அதிசய கத்திரிக்காய். உங்களுக்காக வாசிப்பது விஜய் பீமநாதன். நல்லூர் கிராமத்தில் விவசாயம் தழை தோங்கியது. ரத்தினம் என்பவன் தனக்கு சொந்தமான நிலத்தில் காய்கறி செடிகளை பயிரிட்டு லாபம் அடைந்து வந்தான். எனவே ஓரளவு வசதியுடன் வாழ்ந்து வந்தான். ரத்தினத்தின் பக்கத்து வீட்டில் வாசு என்பவன் குடியிருந்தான். அவனோ தன்னிடம் இருக்கும் பணத்தை அதிக வட்டிக்கு கொடுத்து சம்பாதித்து வந்தான். ஆனாலும் அவன் ரத்தினத்தின் வளர்ச்சியை பார்த்து மிகவும் பொறாமையும் பட்டான். இவனும் நம்மை போல் செல்வ நிலையை எட்டி விடுவானோ என்பதுதான் அவனது பொறாமை. ஒரு நாள் ரத்தினம் தன் தோட்டத்தில் விளைந்த காய்கறிகளை சந்தையில் விற்பனை செய்துவிட்டு வீடு திரும்பும் பொழுது சந்தையின் வாசலில் வயதான முதியவர் ஒருவர் மயக்க நிலையில் கிடப்பதை பார்த்தான். உடனே அவரை தன் வீட்டுக்கு அழைத்துச் சென்று 2 நாட்கள் அவரை தன் வீட்டிலேயே தங்க வைத்து எல்லா வசதிகளையும் செய்து தந்தான். அந்த பெரியவர் ஓரளவு தெளிவும் உடல் தேர்ச்சியும் அடைந்தார். அப்பனே, நீ செய்த உதவிக்கு மிகவும் நன்றி. இப்போது என் உடலில் பழைய தெம்பு வந்துவிட்டது. அதனால் நான் புறப்படுகிறேன். நீ எனக்கு செய்த உதவிக்கு ஏதாவது கைமாறு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன் என்று கூறியபடி தன் மடியில் இருந்த ஒரு பொட்டலத்தை எடுத்து அவன் முன் நீட்டினார். இந்த பொட்டலத்தில் கத்திரி விதைகள் இருக்கின்றன. இதனால் நீ பெரும் பயன் அடைவாய். இதன் மூலம் உன் வாழ்க்கையில் பெரிய மாறுதல் நடக்கப் போகிறது. எனவே நீ இந்த கத்திரி விதைகளை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள் என்று கூறி ரத்தினத்திடமிருந்து விடைபெற்றார். உடனே அந்த கத்திரி விதைகளை தன் தோட்டத்தில் விதைத்தான் ரத்தினம். அதற்கு நீர் பாய்ச்சி நல்ல முறையில் பராமரித்தும் வந்தான். விதைகள் முளைவிட ஆரம்பித்தன. நாட்கள் செல்ல செல்ல செடிகள் வேகமாக வளரத் துவங்கின. அந்த கத்திரி செடிகள் சராசரி உயரத்தை விட அதிகமாக வளர்ந்திருந்தன. ஒரு சில நாட்களில் செடிகள் பூத்து காய் காய்க்க ஆரம்பித்தன. காய்களோ பூசணிக்காயை விடவும் பெரிய காயாக காட்சியளித்தன. அந்த பெரியவர் கொடுத்த கத்திரிக்காய் விதைகள் இந்த அளவு பெரியதாக காய்த்து விட்டதே. இந்த காய்களை எல்லாம் சந்தைக்கு எடுத்துச் சென்று விற்பனை செய்யவே மிகவும் சிரமமாக இருக்குமே. எனவே இந்த காய்களை எப்படி விற்பனை செய்வது என்று யோசனை செய்தான் ரத்தினம். அதே நேரத்தில் ஊர் மக்கள் எல்லோரும் அவன் தோட்டத்திற்கு படையெடுக்கத் துவங்கினர். எல்லோரும் கத்திரிக்காய்களை பார்த்து வியந்தனர். நான் நீ என்று போட்டி போட்டு வாங்கினர். ரத்தினத்தின் தோட்டத்தில் ஊர் மக்கள் எல்லோரும் ஏதோ அதிசயத்தை காணச் செல்கின்றனரே என்று வியப்படைந்த வாசு ரத்தினத்தின் தோட்டத்திற்கு சென்றான். பெரியதாக காணப்படுகின்ற கத்திரிக்காய்களை கண்டதும் மூக்கின் மேல் விரல் வைத்தபடி நின்றான் வாசு. ஊர் மக்கள் ஆளாளுக்கு அந்த கத்திரிக்காயை வாங்க போட்டி போடுவதை பார்த்ததும், நாமே குறைந்த விலைக்கு அனைத்து கத்திரிக்காய்களையும் வாங்கினால் என்ன, என்று முடிவு செய்தான் வாசு. உடனே ரத்தினத்திடம் கத்திரிக்காய் அனைத்தையும் தனக்கே கொடுத்து விடும்படி கூறினான் அவன். இன்னும் சிலரோ கத்திரிக்காய் எனக்கு உனக்கு என்று அவன் முன்னரே போட்டி போட்டுக் கொண்டிருந்தனர். கத்திரிக்காயை யாருக்கு விற்பனை செய்வது என்று குழம்பினான் ரத்தினம். அந்நேரத்தில் அந்த ஊரைச் சேர்ந்த பெரியவர் ஒருவர் ரத்தினத்திற்கு ஒரு யோசனை கூறினார். நீ மிகவும் நல்லவனாக இருக்கிறாய். அதனால் ஒரே ஆளுக்கு காயை கொடுத்தால் மற்றவர்கள் உன் மீது கோபப்படுவர். அதன் காரணமாக அவர்கள் உனக்கு விரோதிகள் ஆகிவிடுவர். எனவே யாருக்கும் பாதகம் இல்லாமல் இந்த காய்களை எல்லாம் அறுத்து சென்று மன்னருக்கே காணிக்கையாக கொடுத்துவிடு. நான் சொல்கிற இந்த யோசனையை ஏற்று நடந்தால் உனக்கு எந்த குழப்பமும் ஏற்படாது என்றார் அவர். அந்த பெரியவர் கூறிய யோசனையை ஏற்றுக்கொண்ட ரத்தினம் அவ்வளவு காய்கறிகளையும் அறுத்து 2 வேலையாட்கள் உதவியுடன் அரண்மனைக்கு கொண்டு சென்றான். அரண்மனைக்கு சென்றதும் அரசரை பணிவோடு வணங்கி நின்றான் ரத்தினம். அரசே, வணக்கம். என் தோட்டத்தில் விளைந்த பெரிய கத்திரிக்காய்களை உங்களுக்கு காணிக்கையாக கொண்டு வந்துள்ளேன். இதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நம்புகிறேன் என்றான் ரத்தினம். ஆஹா, இத்தனை பெரிய கத்திரிக்காய்களா? நான் பார்த்ததே இல்லையே. என் பார்வையில் இது ஓர் அதிசய பொருளாகவே விளங்குகிறது. இந்த அதிசய பொருட்களுக்கு நான் 1000 பொற்காசுகள் பரிசாக தருகிறேன் என்று கூறியபடி ரத்தினத்திற்கு 1000 பொற்காசுகள் பரிசாக கொடுத்து அரண்மனையில் விருந்து சாப்பிட வைத்து அனுப்பி வைத்தார் அரசர். மகிழ்ச்சியுடன் ஊர் மக்களிடம் நடந்த விஷயத்தை தெரியப்படுத்தினான் ரத்தினம். அதை கேட்டதும் ஊர் மக்கள் அனைவரும் ரத்தினத்தை பாராட்டினர். அரண்மனை சமையல்காரர் ரத்தினத்தின் தோட்டத்தில் விளைந்த பெரிய கத்திரிக்காய்களை சமைத்து மன்னருக்கு கொடுத்தார். அந்த கத்திரிக்காய்களை சாப்பிட்ட அரசர் அதன் ருசியில் தன்னையே மறந்தார். உடனே அவர் காவலர்களை அனுப்பி ரத்தினத்தை அழைத்து வருமாறு கூறினார். அவனை அன்புடன் வரவேற்றார் அரசர். நீ கொடுத்த கத்திரிக்காய்கள் ருசியாக இருந்தன. அவை சாப்பிட்டு எனக்கு புத்துணர்ச்சி ஏற்பட்டு விட்டது. என் கால்வலி மூட்டு வலி எல்லாம் குணமடைந்து விட்டது. இனிமேல் உன் தோட்டத்து காய்கறிகள் எதுவாக இருந்தாலும் சரி, உடனே அரண்மனைக்கு அனுப்பி வை. உனக்கு பொற்காசுகள் வந்து சேரும் என்றார் அரசர். அதோடு ரத்தினத்திற்கு இன்னும் ஒரு பொற்காசு மூட்டையையும் கொடுத்து அனுப்பினார். அரசருக்கு நன்றி தெரிவித்தான். அதோடு தனக்கு கத்திரிக்காய் விதையை கொடுத்த பெரியவருக்கும் மனமாற நன்றியை தெரிவித்தான் ரத்தினம். அங்கே ரத்தினம் மீண்டும் அரண்மனை சென்றிருக்கிறான் என்ற செய்தி ஊர் முழுதும் பரவியது. அரண்மனையிலிருந்து திரும்பியதும் ஊர் மக்கள் எல்லோரும் அவன் முன் கூடிவிட்டனர். அவர்களிடம் நடந்ததை தெரிவித்தான் ரத்தினம். அப்படியானால் அரசருக்கு மிகவும் நெருக்கமானவனாகிவிட்டாய். இனி இவன் தோட்டத்துக்காய்களைத்தான் மன்னர் தினமும் சாப்பிடப் போகிறார் என்று அவனை அனைவரும் பாராட்டினர். இதை கவனித்த வாசு ஆத்திரமடைந்தான். பொறாமையின் பிறப்பிடமான அவன் ரத்தினத்தை விடவும் அரசரிடம் தனக்கு செல்வாக்கும் மதிப்பும் உயர வேண்டும் என்று நினைத்தான். தன் வீட்டில் இருந்த நகைப்பெட்டிகளை எடுத்து பார்வையிட்டான் வாசு. அதிலிருந்த விலை மதிப்பற்ற நவரத்தின முத்து மாலையை ஒன்று எடுத்துக்கொண்டு அரண்மனைக்குச் சென்றான்.
அரசே வணக்கம். நான் ஒரு நகை வியாபாரி. என்னிடம் நவரத்தின முத்துமாலை ஒன்று இருக்கிறது. அதை உங்களுக்கு காணிக்கையாக எடுத்து வந்துள்ளேன் என்று அந்த முத்துமாலையை அரசரிடம் கொடுத்தான். முத்துமாலையை பார்த்து வியப்படைந்தார் அரசர். அரண்மனை பொற்கொள்ளரை வைத்து சோதனை செய்து பார்த்ததில் அது விலை மதிப்பற்றது என்பதை உறுதி செய்தார். வியாபாரியே, நீ கொடுத்த நவரத்தின முத்துமாலை விலை மதிப்பற்றதுதான். இதை நான் காணிக்கையாக ஏற்றுக்கொள்கிறேன். இதற்கு பரிசாக பொன்னோ வேறு நவரத்தினங்களோ அல்லது மாணிக்க கற்களோ உமக்கு பரிசாக தரலாம். ஆனால் அதெல்லாம் உமக்கு பெரிய பரிசாக இருக்காது. ஏனென்றால் நீர் செல்வம் உடையவராக இருக்கிறீர். எனவே நீர் எதிர்பார்க்காதபடி அற்புதமான பரிசு தர ஏற்பாடு செய்துள்ளேன். இதோ இன்னும் சிறிது நேரத்தில் அந்த பரிசு அரசவைக்கு வந்துவிடும் என்றான். வாசுவும் அந்த பரிசை பார்க்க ஆவலாக இருந்தான். காவலர்கள் இருவர் தட்டில் காய்கறிகளை எடுத்து வந்தனர். வியாபாரியே, இந்த காய்கறிகளை நான் உனக்கு பரிசாகத் தருகிறேன். இது ரத்தினம் என்பவரின் தோட்டத்தில் விளைந்த காய்கறிகள். இவை அற்புத சுவை உடையவை. இதை வீட்டிற்கு எடுத்துச் சென்று சமைத்து சாப்பிடுங்கள். உங்களுக்கு வியாதிகள் நீங்கும் என்று கூறி அதை வாசுவுக்கு முன் நீட்டினார். இதை எதிர்பாராமல் திடுக்கிட்டான் வாசு. தான் நன்றாக ஏமாந்ததையும் எண்ணி நொந்து போனான். இதுவே பொறாமைக்கு கிடைத்த பரிசு என்றும் உணர்ந்தான். முற்றும். நன்றி, வணக்கம்.